அப்படி என்ன, எப்படி இருக்கிறீங்க? ஐயோ, மேல் கை கால் எல்லாம் குத்துளையுது, சரியான வருத்தமா இருக்குது. ஏன் அண்ணா, என்னாச்சு உங்களுக்கு அப்படி? இல்லை, நான் இந்த ஜிம்முக்கு போயிட்டு வரேன். நான் இப்போத்தான் ஆரம்பிச்சிருக்கேன். அதுபடி எனக்கு கொஞ்சம் அந்த ஆரம்பம் தானே, கை காலெல்லாம் வருத்தமா இருக்குது. ஓ அப்படியா? ஆனா நானும் தான் இந்த மாதிரி ஜிம்முக்கு எல்லாம் பெருசா போறது இல்லை. என்னென்னு சொன்னா வீடுகள்லேயே நாங்கள் அந்த வேலையை செய்து கொள்கிறோம். அதால நான் அதுக்கு ஜிம்முக்கு எல்லாம் பெருசா போறதுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் ஒன்றும் காட்டு. அது எப்படி வீட்டில் என்ன நடக்குது? உங்களோட வீட்டில் gym வச்சிருக்கு? இல்லை இல்லை, அதாவது நானும் இந்த வைஃபும் வீட்டு வேலையே செய்கிறோம். அதுவே ஒரு gym. அதாவது இப்போ நான் வளவு கூட்டுறேன், வீடு வாசல் கூட்டுறேன், மற்றது மண்வெட்டி எடுத்து கொத்துறேன், கோடரி எடுத்து விறகு வெட்டுறேன். அதே மாதிரி அந்த அவ குடத்துல தண்ணி ஏந்தி கொண்டு வருவா. வீட்டு வேலை வீட்டு சமையல் எல்லாம் அதே மாதிரி செய்வா. வாஷிங் மெஷின் பாவிக்கிறது இல்லை, கையால துணி துவைக்கிறவ. மற்றது பிளெண்டர் கூட பாவிக்கிறது இல்லையா? நீங்க நினைச்சு பாருங்க. அரிசி நாங்கள் உரல்ல இடிச்செடுப்போம். மாவுகள் தூளுகள் என்றாலும் நாங்கள் உரல்ல தான் இடிப்போம். மற்றது அம்மி பாவிக்கிறோம் நாங்கள் மிளகாய் அரைக்கிறதுக்கு. ஆட்டுக்கல் பாவிப்போம். அந்த மாதிரியானதுகளே ஜிம்முக்கு சமன. என்ன இப்போ உங்களுக்கு தெரியும் தானே, இப்போ எங்களுக்கு கடவுளை வந்து எங்களுக்கும் எந்த நோயும் இல்லாம இருக்கிறோம். என்னன்னு சொன்னா gym போறது நான் பிள்ளைன்னு சொல்ல இல்லை, ஆனா இதுகளும் ஜிம்முக்கு சமமானதுதான். அந்த காலத்துல இதுதான் உண்மையான gym. இன்றைய காலத்துல தான் gym என்று சொல்லி எல்லாரும் இந்த gym கிளாஸஸுக்கு போயிட்டு தங்களோட உடம்புகளை சரிப்படுத்திக் கொள். ஓ அப்படியோ, அப்படி ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கா? ஆமாம், இதெல்லாம் எங்கட முன்னோர்களோட சிஸ்டம் தான். உண்மையிலே அது gym தான், அந்த காலத்து பழங்காலத்து gym என்று சொல்லலாம். அந்த நேரம் அதுக்கான எந்த நாலேஜும் ஒருத்தருக்கும் இருக்கே இல்லை. இதுதான் இப்படி செய்தா தான் இப்படி என்று நார்மலான வாழ்க்கை வழிமுறையோட இவையும் பின்பற்றினது. அதே மாதிரி உண்மையிலே இப்போ வாஷிங் மெஷின் பாவிக்காம, பிளெண்டர் பாவிக்காம, கையால பால் புழிகிறது, கையால உடுப்பு சோப் போட்டு உடுப்பு துவைக்கிறது, இதெல்லாம் பாருங்க ஆர்த்ரைட்டிஸ் எல்லாம் வராது. மற்ற குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யறது, கூட்டுறது, அது அதாவது கூட்டுறது, வந்து சாதாரண வீடுகள் எல்லாரும் கூட்டுறதுதான். ஆனா பெரிய வளவுகள் எல்லாம் கூட்டுறது அந்த மாதிரி எல்லாம் செய்ய உண்மையிலேயே எங்களோட உடம்பு நல்ல ஒரு உடற்பயிற்சி எங்களோட உடம்பு கிடைச்சி நல்ல வேர்வை வெளியில போயிட்டு எங்களுக்கு வேற நோய்கள் அண்டாம எங்களால நாங்களே எங்களை பாதுகாத்துக் கொள்றோம். இனி எங்களோட வீடுகள்ல அந்த வசதிகள் இப்ப குறைவு தானே. எல்லாரும் பிளெண்டரும் வாஷிங் மிஷினும் அதுகளை பாவிக்கிறது. மற்றது வீடுகள்ல வந்து பெரிய வாசல்கள் முற்றங்கள் இல்லாதபடியா மேல் வீடுகள அந்த அளவு காணியோட அளவோட சேர்ந்து பார்க்க சின்ன இடங்கள், நாலாங்கரையும் எல்லாம் சுத்தி வர மதிலெல்லாம் கட்டி அப்படி ஒரே இடத்துல இருக்கிறது. வாகனங்களை போயிட்டு வாரம். அப்ப அந்த நேரம் எங்களுக்கு பெரிய உடற்பயிற்சி ஒன்று இல்லை. இப்ப முந்தியண்டா எல்லாரும் நடக்கிறவ தானே. இப்ப எங்களுக்கு அதுகள் கூட இல்லாதபடியா இந்த மாதிரியா இனி எங்களுக்கு அந்த வசதிகள் இல்லாதபடியா நாங்க இப்ப இப்படி ஜிம்முக்கு போய்த்தான் உடற்பயிற்சி எடுக்க வேண்டிய நிலைமையில தான் நாங்கள் இருக்கோம். ஓகே அண்ணா, ஓகே, பரவாயில்லை. இனி அதுவும் ஒரு உடற்பயிற்சி தானே. அதுவும் உங்களோட வசதிக்கு ஏற்பத்தானே நீங்க செய்து கொள்றீங்க. எங்களோட வசதிக்கு ஏற்ப நாங்கள் உண்மையிலேயே அந்த வீட்டு வேலையில் செய்து நாங்கள் அதுகளை அந்த இடத்தை ரீப்ளேஸ் பண்ணிக்கொள்றோம். அதாவது அந்த இடத்தை நாங்கள் நிரப்பிக்கொள்றோம். எங்களுக்கு சாதாரணமா இந்த பெரிய அளவுல நோய் நொடிகள் இல்லாம இருக்கிறோம். அதே கடவுளுக்கு நன்றி சொல்ல அந்த மாதிரி இருக்கிறோம். அதால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்களும் அதே மாதிரி ஜிம்முக்கு போயிட்டு வந்தாலும் உடற்பயிற்சி எடுத்துக்கொண்டு உங்களோட நோய் நொடிகள்லேருந்து நீங்க ரிகவர் ஆகிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக் கொள்றேன். ஓகே தம்பி, ஓகே. நீங்க இவ்வளவு நேரம் சொன்னதும் பெரிய சந்தோஷமான விஷயங்கள். சில விஷயங்கள் அதிலிருந்து நான் எடுத்துக்கொண்டேன். நல்லபடியா உண்மையிலேயே நன்றி நீங்க சொல்லி தந்ததுக்கு. ஓகே, பாய். ஓகே அண்ணா, ஓகே, நான் போயிட்டு வரேன். பாய்.